Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், Annamalai ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
வணக்கம்.
அதுல முக்கியமா gnanasekaran அவருடைய சிடிஆர், அதாவது கால் ரெக்கார்டிங், அந்த இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல வந்து அந்த குற்றம் நடந்தப்போ ஃபோன் ஏரோப்ளேன் மோட்ல தான் இருந்தது, அதுல எதுவும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஒரு டைம் சொல்லி கோட்டூர் சண்முகம் அவருக்கு ஒரு கால் போயிருக்கு. முக்கியமான காவல்துறை அதிகாரி யார்கிட்டயோ பேசியிருக்காரு. அவர் பேர் சொல்ல விரும்பலன்னு Annamalai சொல்லிட்டாரு. இன்னொரு ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் அடுத்த நாள் பேசியிருக்கிறதாவும் சொல்றாரு. இந்த கோட்டூர் சண்முகம் மாசு கிட்ட பேசியிருக்கிறதாவும் சொல்றாங்க. மாசுக்கும் இவருக்கும் இருக்கிற அந்த கால் ரெக்கார்டிங்ல பெரிய அளவுக்கு இல்லை, ஆனா அந்த சம்பவம் நடந்தது அந்த 24ஆம் தேதி 6 வாட்டி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த ஒரு நாள்ல தான் அந்த சார் காப்பாற்றப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது அவருடைய விமர்சனமா இருக்கு. இது நீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு, வழக்கு விசாரணை முடிஞ்சாச்சு, தீர்ப்பும் வந்ததுக்கு அப்புறம் இது நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற ஒரு அந்த கவனத்தோட தான் இந்த டாபிக்கை நம்ம அணுகிறோம். நீங்க உங்க முதல் கட்ட பார்வையை சொல்லுங்க.
அதாவது இந்த வழக்கு விசாரணை, அதாவது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்த உடனே அந்த gnanasekaran ஐ கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமா,
அது எப்படி அனுப்பலான்றது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறினோன்னா அதுக்கு மறுநாளுக்கு அப்புறம் கைது பண்ணுறாங்க.
மாறிச்சு,
அந்த எஃப்ஐஆரும் பெரிய சர்ச்சையாக மாறிச்சு.
வெளியானது ஒரு பெரிய சர்ச்சை,
நீதிமன்றமே தலையிட்டு எஃப்ஐஆரில் போட்ட அந்த வாசகங்களையே நீ எப்படி போடலாம், அந்த பாதிக்கப்பட்ட அந்த விக்டிம், அந்த மாணவியுடைய கண்ணியத்தை குலைக்கிற மாதிரி வார்த்தைகள் இருக்குது, எப்படி இதை அனுமதிச்சிங்க, உயர் அதிகாரி யாராவது பார்த்துருக்க வேணாவா, அந்த இது எழுதுனவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணது எப்படி நீங்கள் பேட்டி கொடுக்கலாம், எல்லாத்தையும் போட்டு சொல்லி 25 லட்ச ரூபா இழப்பீடு கொடுக்க சொல்லி அதை அந்த அதிகாரிகள்கிட்ட இருந்தே பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி பெரிய அளவில் இது பண்ணாங்க.
குறைக்கிற வகையில் ஃபைன் போட்டு கொடுத்தாங்க.
SIT specialinvestigationteam நேரடி கட்டுப்பாட்டில் 3 பெண் eps அதிகாரிகளை நியமித்தாங்க.
எங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில்.
இதற்கு பிறகு தான் அந்த விசாரணை எல்லாம் போகுது. உச்சநீதிமன்றம் போனப்போ உச்சநீதிமன்றமும் அந்த எஃப்ஐஆர் மேட்டரை கடுமையாக கண்டிச்சாங்க.
Yes sir.
ரொம்ப வேதனைப்படுறோம் நாங்கள். ஏன்னா பல்வேறு வழக்குகளில் இந்த மாதிரி விஷயங்கள்ல உச்சநீதிமன்றம் பல்வேறு வழிகாட்டுதல்கள் கொடுத்துருக்கு.
கண்டிப்பா
விக்டிம் பாதிக்கப்படுறவருடைய அடையாளத்தை எந்த வகையிலுமே நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது, இதுவுமே.
வெளிப்படுத்தக்கூடாது.
ஆனால் இங்கே எஃப்ஐஆர் லீக் ஆனது அது ஒரு கிளின்ச்சு அதுதான் சொன்னாங்க. பத்திரிகைகளும் ஊடகங்களும் எனக்கு என்னன்னு கவலைப்படாமல் எஃப்ஐஆர் உடைய இதெல்லாம் வெளியிட்டாங்க. அவர்களும் அந்த அக்கறை இல்லாமல் செயல்பட்டது. அது கூப்பிட்டு விசாரிச்சதெல்லாம் நடந்தது. இன்னொரு பக்கம் விக்டிமை வந்து நீங்கள் கொஞ்சம் கூட அடையாளப்படுத்தக்கூடாதுன்றது மட்டும் இல்லை, அவங்கள வந்து அந்த வார்த்தைகள் அதில் போட்டிருக்க வார்த்தைகள் உட்பட எல்லாத்தையும் வெளியில் விட்டது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. இது ஒரு பார்ட்டு. இந்த விஷயம் நடக்கும் பொழுதே அந்த இதுக்கு மேலே கூட இன்னொருத்தர்லாம் இருக்காங்க, இந்த கைது இது மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாரும் போராட்டம் நடத்துனாங்க. Annamalai சவுக்கால் அடிக்கிற போராட்டம் நடத்தினார். அது பெரிய இரண்டு விதமான,
நடத்துறாரு. ஒரு செய்தியாளர் சந்திப்புல நான் முக்கியமான ஆதாரங்களை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அது அப்புறம் ரெண்டு விதமான விமர்சனங்கள் வந்தது. இந்த நேரத்தில் தான் Annamalai வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார். அப்போ என்கிட்ட கால் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது, சிடிஆர் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஒழுங்காக அந்த இதை பண்ணலன்னா வெளியில் நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதற்கு பிறகு விசாரணை போச்சு. பல்வேறு வகைகளில் போன பிறகு நீதிமன்ற விசாரணை சிறப்பாக நடந்து 30 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனைன்றது வந்தது.
கொடுத்துட்டேன்
இந்த விவகாரத்தில் இது உயர்நீதிமன்றத்துடைய இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த விவகாரத்தெல்லாம் சொல்லி யார் அந்த சார் என்று யாரும் இல்லை. அந்த நேரத்தில் gnanasekaran உடைய ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்தது, மிரட்டுறதுக்காக தான் அவர் பண்ணார்.
மிரட்டுறதுக்காக. ம்.
இது அந்த நேரத்தில் ஃபோன் எதுவும் வரலை அப்படின்றதையும் விக்டிமும் உறுதிப்படுத்திட்டாங்க நீதிமன்றத்திலேயே.
ஓகே சார். ம்.
எங்களுக்கு ஃபாரன்சிக்கு சயின்டிஃபிக் ஃபாரன்சிக் லேப்லேருந்து கிடைத்த அந்த இதுலேயும் அந்த மாதிரி இல்லை, ஃப்ளைட் மோடில் இருந்தது.
அப்படி எதுவும் இல்லைன்னு
சிடிஆர் அந்த நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களும் சொல்லிடுச்சு. அதனால் இதில் இவர் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. இவரை தாண்டி நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்து நீங்கள் இந்த மாதிரி யார் அந்த சார்லாம் பண்ணீங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பாக வரும் அப்படின்னு சொன்னார்.
அவமதிப்புன்னு அரசு தரப்பு சொன்னாங்க.
இதற்கு பதிலளித்து இன்பதுரை இப்போ ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கு, அதிமுகவுடைய நீதிமன்ற தீர்ப்பையோ நீதிமன்ற அந்த இதை விமர்சித்தாதான் நீதிமன்ற அவமதிப்பு.
ம். அதிமுகவோட வழக்கறிஞர் பிரிவு. ம்.
ஆனால் காவல்துறை இந்த வழக்கில் இப்படி விசாரணை நடத்தலைன்னு விமர்சிக்கிறதுக்கு எல்லாருக்கும் தகுதி இருக்குது.
ம்.
அந்த வகையில் விடுபட்டு போன அந்த சார் யார் நான் கேட்பேன். அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்று Annamalai அப்போவே இந்த பிரச்சனை வந்தது, ஏன் சிடிஆரை கொடுக்கல Annamalai அப்படின்னு கொடுக்க வேண்டியது என்ன, நீங்கள் பண்ணலன்னா நான் பண்ணுவேன்னு சொன்னவர் விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வர வரைக்கும், தீர்ப்பு வந்த பிறகு Annamalai மேலேயும் விமர்சனம் வந்தது.
ம். ம். கரெக்ட். நீங்க ஆதாரம் இருந்தா SITல கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ம்.
தீர்ப்பை வரவேற்ற பொழுது இந்த இதெல்லாம் நீங்கள் வெளியிட்டிருக்கலாமே, நீங்கள் அப்போ சொன்னது பொய்யா அப்படின்லாம் கூட எதிர் தரப்பில் கேள்வி வச்சாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்.
இன்னைக்கு Annamalai பேட்டி கொடுக்கும்பொழுது சில சிடிஆர் இதெல்லாம் படித்து நீங்கள் சொன்னது
ம். டைமோடையே சிலதெல்லாம் சொல்றாரு.
அவர் இந்த டைமுக்கு கோட்டூர் சண்முகத்தை காவல்துறையும் சரி உளவுத்துறையும் சரி ஒரு விஷயத்த கரெக்டாக நோட் பண்ணுவாங்க. நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு குற்றத்தை செஞ்சிட்டோம்,
ஓகே.
ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ தெரியுது, கௌதம் நீங்கள் அந்த இது பண்ணிட்டீங்க தெரிஞ்சு போச்சுன்னு ஒன்று, அடுத்த செகண்டு உங்கள் கூட யார் யார் இருக்கான்னு இது பண்ணுறதுக்கு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுருவாங்க.
ம்.
நீங்கள் அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கான இதை எவிடன்ஸ் இருக்கான்னு அழிக்கிறதுக்கான வேலைகளை இறங்குவேன்.
அதுக்காக என்ன பண்ணுவீங்க? உங்களோட சேர்ந்து குற்றம் செஞ்சது யார்?
உங்ககிட்ட வந்து சொல்லுவேன்.
உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு வகையான டெக்னிக் காவல்துறையுடைய புலன் விசாரணையில்.
ம்.
குற்றவாளி சம்மந்தப்பட்டவங்க உடனே ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
அந்த Annamalai ஆஃபீஸரில், போலீஸ் ஆஃபீஸர்ல, அதனால தான் இந்த விஷயத்தை அவர் ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறாரு.
ம்.
இவர் உடனே இவருக்கு ஃபோன் பண்ணுறாரு, இவர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம். ஃபோன் பண்றாரு. ம்.
அவர் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் ஃபோன் பண்ணல, இப்போ பண்ணுறாரு. இப்படி எல்லாமே Annamalai சொல்லி விசாரணை கேட்குறாரு. சிடிஆரில் இந்தந்த டைம் பதிவாயிருக்குது, ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட்லாம் என்னன்னா நான் வாட்ஸ்அப்பில் வாங்க அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானத்தை அவர் வெளியிடுறாரு.
ம். ம். சொல்றாரு.
அதற்கு பிறகு Annamalai உடைய கேள்வி, இந்த சம்பந்தப்பட்ட இவர்களை ஏன் சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைக்கவில்லை அப்படின்னு கேட்குறாரு.
அழைக்கல.
SIT அழைச்சதா, ஏன் அவர்களை அழைக்கவில்லை அப்படின்லாம் கேட்குறாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, சிடிஆர் என்கிட்ட இருக்கு, நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்ன Annamalai யை ஏன் சம்மன் கொடுத்து கூப்பிடவில்லை?
ஓகே. முக்கியமான கேள்வி.
நீங்கள் இந்த வழக்கு விசாரணையில் ஓப்பனாக என்கிட்ட சிடிஆர் கால் ரெக்கார்ட்லாம் இருக்குது, நீங்கள் வெளியிடலைன்னா நான் வெளியிடுவேன்னு அப்போவே சொல்லிட்டார்.
ம். ம்.
அவரை ஏன் சம்மன் கொடுத்து கூப்பிட்டு இதில் விசாரிக்கல?
ம்.
உங்கள்கிட்ட இருக்க இதெல்லாம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு போலீஸ் உரிமை இருக்குது, SIT உரிமை இருக்குது.
ம்.
கால் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது சொன்னீங்கல்ல, அதெல்லாம் கொடுங்க, உங்களுக்கு என்னென்ன தெரியும்,
பட் அப்படி கூப்பிடலனாலும் இவரே என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு SIT முன்னாடி சப்மிட் பண்ணலாம்ல, கேட்கறாங்க.
இவரும் கொடுத்துருக்கலாம். அதையும் கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் ஏன் இதை முன்னுக்கூட்டியே நீங்கள் கொடுத்துருக்கலாமேன்னு கூட கீழெல்லாம் கமெண்ட்ஸ்.
கொடுத்துருக்கலாமே, தீர்ப்பே கூட மாறி இருக்கலாமேன்னு கூட சொன்னாங்க.
அவங்களே Annamalai ஆதரவாளரே அண்ணா இதை நீங்கள் முன்கூட்டியே கொடுத்திருந்தால் தன்மையே மாறி இருக்குமே அண்ணா, நீங்கள் கூட வழக்கில் அந்த பொண்ணுக்கு இது இன்னும் ஒருத்தர் ஒரு படி மேலே போய் அண்ணா இப்பவும் ஒன்று கட்டுப்படவில்லை, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இந்த ஆதாரங்கள்லாம் வைத்து பாஜக சார்பிலேயே மேல்முறையீடுக்கு போங்க அண்ணா அப்படின்னு.
தீர்ப்புடைய தன்மையே மாறி இருக்கும் அப்படின்லாம் கூட நிறைய கெஸ். கரெக்ட், உண்மை. ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம்,
ஆனா மேல்முறையீட்டுக்கு போறவர் ஏன் வீடியோ போட போறாரு?
அதில் என்ன தப்பு இருக்குது, அதெல்லாம் போடலாம், அது அரசியல், அது வழக்கு, சட்டம்.
ம். ம். ஓகே. ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த Annamalai யுடைய இந்த வீடியோவை ரீட்வீட் பண்ணி நயினார் நாகேந்திரன் பெருசாக அதே மாதிரி இன்பதுரையுடைய, நான் என்னடா இன்பதுரை, அப்போ இன்பதுரை போடலையா, நயினார் தான் இந்த ட்வீட் போட்டாரா ஃபஸ்ட்டு இதை தூக்கி போட்டு அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் விரிவாக எழுதி இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு Annamalai யுடைய போட்டிருக்காரு.
இல்ல அதை ஒட்டி தான் இதை ஃபர்ஸ்ட் இன்பதுரை தான் போட்டார், போட்டிருக்காரு. ஆமா. ம். ம்.
இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வருவது, பாஜகக்குள்ள இந்த கோஷ்டி இருந்துகிட்டே இருக்குது. யாரும் நயினார் நாகேந்திரனை ஏற்றுக்கல, Annamalai கோஷ்டி நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
இந்த நேரத்தில் நயினார் நாகேந்திரன் இப்படி இது பண்ணி போடுறாரு.
கரெக்ட். நிறைய பாஜக ஆதரவாளர்கள் வார் ரூமை வச்சுட்டு நயினார் நாகேந்திரனை டார்ச்சர் பண்றாங்கன்னு பப்ளிக்கா வீடியோவே போடுறாங்க.
பண்ணுறதெல்லாம் ஆமாம் நடக்குது. இந்த அதுலேயே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க, இதில் கூட காப்பி அடிப்பியா, என்னது முன்னாள் தலைவரா, ஏன் அண்ணன் சொல்ல மாட்டியா அப்படின்லாம் கூட போடுறாங்க.
ம். ம்.
அதனால் இது வெளிப்பட்டிருக்குது. இது நல்ல ஒரு விஷயம். Annamalai ட்வீட்டை பாஜக மாநில தலைவர் ரீட்வீட் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி அதில் கமெண்ட்ஸ் போட்டு போடுறதுன்றது.
ம்.
அதனால் இந்த விஷயம் இப்படி போய்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போவும் சொல்கிறேன், நீதிமன்ற விசாரணையை அந்த தீர்ப்பை விமர்சித்து அந்த இதை பேசுறது இதெல்லாம் வெளியிடுறதுன்றது சட்டப்படி நீதிமன்ற அவமதிப்பு.
நம்ம எதுவுமே பேசல. குற்றம்.
அவர்கள் அரசியல்ன்றது தனி, அவர்கள் காவல்துறையை விமர்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போவும் இந்த விவகாரத்தில் மேல்முறையீடும் மற்ற விஷயங்களை போகும்பொழுது Annamalai போன்ற ஒரு ஆதாரங்களை கொடுக்கலாம், வழக்கின் தன்மை மாறலாம்.
ம். ம். சார், ஆனா என்னன்னா சார், இப்போ ஒரு வழக்குல இன்னொரு வழக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப நானும் அந்த வழக்குல ஒரு எங்க கட்சி நாங்க பார்ட்டியா சேர்ந்துக்கிறோம், ஏன்னா எங்க கிட்டயும் ஆதாரம் இருக்கு அப்படின்னு சில பெட்டிஷன்லாம் கொடுத்து இணையறத நம்ம நிறைய வழக்குகள்ல பார்த்திருக்கோம். அப்படியே Annamalai இவ்வளவு காங்கிரீட்டா டைம் வைஸ் 58 51 8:57 6 முறை கால், கடந்த முறை கால் வரலன்னு இவ்வளவு ப்ராப்பரான சிடிஆர் வச்சிருக்கிற Annamalai நேரா கிளம்பி போய் SITல கொடுத்திருந்தா, இப்ப நீ அவங்க ஆதரவாளர்களே சொல்ற மாதிரி இப்ப இவர் யாரெல்லாம் சம்மன் கொடுத்து கூப்பிடல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரோ அவங்க எல்லாரும் சம்மன்குள்ள வந்திருப்பாங்க. எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ண பத்திரிகையாளர்களே கூப்பிட்டு SIT கேட்கும்போது இன்னும் அவரும் எல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ள வந்திருக்கலாம்ங்கிறது ஒண்ணு. நீங்க சொன்ன மாதிரி Annamalai ய விசாரணைக்கு கூப்பிடவே இல்லை, சம்மன் கொடுக்கவே இல்லை,
அதான் அவர் அரசியல் பண்ணுறாருன்னா இவங்க அவரை கூப்பிட்டுருக்கணும், வந்து சொல்லுங்க.
கூப்பிட்டுருதா கூப்பிடல அப்படிங்கிறதும் ஒரு பாயிண்ட் இருக்கும்போது அப்போ ஏன் கூப்பிடலன்னு நினைக்கிறீங்க Annamalai ய?
எனக்கு என்ன தெரியும், அது SIT தான் தெரியும்.
ம் ம்
கூப்பிட்டா அவங்களுக்கு தானே லாபம் கூடுதலாக கிடைக்குது.
ஓகே. அதுதான் இது பாஜகவுக்கும் அரசியல் லாபம் இல்ல, ஏன்னா இவ்வளவு ஆதாரம் இருக்குல்ல உங்ககிட்ட.
ஆமாம், Annamalai போயும் கொடுத்துருக்கலாம், அவங்களும் கூப்பிட்டுருக்கலாம், ரெண்டுமே நடக்கலை.
அப்ப மாநில தலைவரா வேற இருந்தாரு, இன்னும் பவர்ஃபுல்லா இருந்தாரு.
ஆமாம், இப்போவும் அவர் பவர்ஃபுல் தாங்க.
ஓகே
அவர் நேற்று ஒரு கூட்டத்துக்கு வராரு, அவ்வளோ கூட்டம் அலமோதுது.
ஓகே.
அந்த சிந்தூர் விழா
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க, Annamalai தான் இன்னமும் தலைவரா இருக்காருன்னு சொல்ல வர்றீங்க?
அப்படி இல்லை, Annamalai உடைய அந்த இது இன்னும் குறையலன்ற, அந்த வைப்பு இன்னும் குறையல.
ம். பாகுபலி மூமெண்ட் மாதிரி சொல்றீங்க, மன்னர் அவரு தான், பட் இவர் தான் மக்கள் தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே.
ம், ஆமாம், அதெல்லாம் இருக்குங்க, எல்லா காலத்துலையும் எல்லார்ட்டையுமே இருக்கும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல உழைச்சி ரீச் ஆகிட்டார்.
ம்
Annamalai பேசுறதோ இன்னைக்கு கையில் எடுத்துட்டார்ல, அதுதான் Annamalai.
ம்
அப்போ Annamalai னா ஒரு ரீச் இருக்குது அப்படின்றத யாரும் மறுக்க முடியாது.
ம் ம்
Annamalai கிட்ட எங்கே வித்தியாசப்படுறோம்னா, அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற ஏற்பாடு ஒன்று. ரெண்டாவது, கூட்டணி தர்மம், கூட்டணி கட்சிகள் அப்படின்னு இருக்கும் பொழுது அதை மதிக்கணும்.
ம்.
அதுக்கு மீறி நீங்கள் பெரிய ஆள் கிடையாது. கட்சி நலன் இதெல்லாம் முக்கியம். அவர் அதை இடம் தான் காவு கொடுத்தாரு.
இல்ல, இப்ப இந்த வீடியோ நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் தன்னை முன்னிலை, ஏன்னா அவர் ரொம்ப ப்ராப்பரா அழகா 50-50 கார்டு சப்டைட்டில் எல்லாம் போட்டு ரொம்ப ப்ராப்பரா ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு வீடியோ வந்திருக்குல்ல, இது எப்படி நினைக்கிறீங்க?
அதுக்கு நம்மலாம் போட்டு விமர்சனம் வைக்கணும்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அவர் அதில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்தில் அவருக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது, அதை அவர் கொண்டு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, அதிமுகவினர் கேட்குறாங்க, பாஜகவினர் கேட்குறாங்க, மார்க்சிஸ்டுகளும் கேட்கணும், கேட்க மாட்டாங்க.
ம்.
அதனால் இது வந்து இது ஒரு வகையான அரசியல்.
இன்னைக்கு Annamalai அவர்கள் வீடியோல அந்த ஏரோப்ளைன் மோட்ல இருந்ததை ஒத்துக்கிறாங்க. அவரும் சொல்றாரு ஆமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா முன்னாடி அவர் போன் பேசினப்பதான் அந்த சார்ன்ற வார்த்தை கேட்டது கேட்டதுன்றது திரும்ப திரும்ப eps ல இருந்து Annamalai யில இருந்து எல்லாரும் வைக்கப்பட்ட விமர்சனமே.
அதுக்கு காரணம் gnanasekaran போலியாக gnanasekaran வந்து பேசுனது, அதாவது அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக அந்த சார்ட்டை அப்படின்னு பேசுனது தான் அங்கே வைரல் ஆச்சு.
ம் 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 ம்
அதனால அந்த இது வந்து
அங்கிருந்து தான் அந்த யார் அந்த சாருங்கிற கேள்வி வந்து உருவாயிட்டே இருந்துச்சு. அங்கதான் பேசுபொருள். ஆனா Annamalai இஷ்யூ அடுத்த நாளைக்கு நகர்த்துறாரு. 23, 24ஆம் தேதி ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு.
அவர்கிட்ட இருக்கிற அந்த
அங்கதான் சார் காப்பாற்றப்பட்டிருக்காருன்னு சொல்றாரு.
அவர்கிட்ட இருக்கிற அந்த சிடிஆர் லிஸ்ட்டை வச்சு அவர் பேஸ் பண்ணி சொல்கிறார், இதெல்லாம் விசாரிக்கலை.
ம் ம்
அது இயற்கைங்க. ஏன்னா அவர் ஒரு காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரி, 13 ஆண்டுகளுக்கு மேலே ஒர்க் பண்ணி சீனியர், அதாவது டிஐஜிக்கு வர வேண்டிய டைமில் அவர் ரிசைன் பண்ணிட்டு வர்றார்.
ஓகே. ம் ம் ம்
எஸ்பிக்கான அனைத்து ஆண்டுகளையும் முடிச்சிட்டார் அவர், கிட்டத்தட்ட சீனியர் எஸ்பி.
ம்
அப்போ அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பற்றி அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷனில் எப்படி எப்படி ரூட்டுன்னு இருக்குன்னு தெரியும். gnanasekaran ஞானசேகரனுடைய கேஜெட்ஸ் எடுத்தீங்கன்னா கால் ரெக்கார்டு, மற்ற விஷயங்கள், வீடியோஸு அழிக்கப்பட்டது, அதெல்லாம் ஃபாரன்சிக் அனுப்பிச்சிருவாங்க. இந்த சயின்டிஃபிக் ஃபாரன்சிக் இதுக்கு அனுப்பிச்சிருவாங்க. சைபர் கிரைமில் இவர் என்னென்ன யார்கிட்ட பேசியிருக்காரு, எது எதெல்லாம் அழிச்சிருக்காரு, அந்த இது. வேறு ஏதாவது ஃபோன் இருக்குதா அப்படின்னா அவருடைய ஐபி அட்ரஸ் எடுத்தால் அந்த ஐபி அட்ரஸில் எத்தனை மெயில் ஐடி இருக்குது, அந்த மெயில் ஐடி வேறு எதாவது எந்தெந்த ஃபோனில் லாகின் ஆகிருக்கு, லேப்டாப்பில் லாகின் ஆயிருந்தால் அந்த லேப்டாப்பு, வேறு ஏதாவது ஃபோனில் லாகின் ஆயிருந்தால் அந்த ஃபோனு, இந்த மாதிரி பல இதை கலெக்ட் பண்ணுவாங்க.
லிங்க் ஆயிருக்கு.
இது இல்லாமல் அந்த நேரத்தில் அவர் யார்கிட்ட பேசினார், அதற்கு பிறகுலாம் யார்கிட்ட, அதை அடுத்து கைதாகிற வரைக்கும் யார்கிட்டலாம் தொடர்புல இருந்தார், இந்த விஷயங்கள்லாம் எடுத்து தான் கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க. இப்போ Annamalai சொல்கிற மாதிரி கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். இவருக்கு தெரியுமோ தெரியாது. ஒருவேளை SIT கூப்பிட்டு விசாரிக்காம விட்டுருப்பாங்களா?
ம்
நாளைக்கு இந்த பேச்சு வரும் தெரியும்ல.
ம் ம்
அப்போவே அரசல் புரசலாக எல்லாருமே எழுதுனாங்க, இவர் கோட்டூர் சண்முகம் கூட இருக்கிறவர் தான், அவருக்கு ரைட் ஹேண்டாக இருக்கிறவர் தான். அப்போ அவரை விசாரிக்காமல் இருந்திருப்பாங்க.
ம்
அதனால் Annamalai உடைய சந்தேகத்தை நிவர்த்திக்க செய்ய வேண்டியது அவர் அரசியல் ரீதியாக கேள்வி வைக்கிறாரு. காவல்துறை இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
ம்
ஒருவேளை பாதிக்கப்பட்ட பெண்ணின் வழக்கறிஞர் மூலியமாகவே பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக, ஏன்னா அவர் சொல்கிறாருல்ல, நான் ஒரு அண்ணனாக ஒரு சகோதரிக்கு ஏற்பட்ட இதை நான் பார்க்குறேன், அந்த சகோதரியுடைய அண்ணனுக்கு எந்த அளவுக்கு அந்த வருத்தம் வேதனை இருக்குமோ அது எனக்கும் இருந்தது அப்படின்னு.
ம்
அதுக்கு கீழே கமெண்ட்ஸில் போடுறாங்க, அண்ணா அந்த சகோதரி சார்பில் நீங்கள் ஒரு வழக்கை மேல் விசாரணை கொண்டு போகணும், கொண்டு போகலாம், இல்லாட்டி அதில் அரசியல் பண்ணலாம்.
ம்
அதான் அவர்களுடைய அரசியல்.
இப்போ இந்த Annamalai இந்த வீடியோ நீதிமன்ற அவமதிப்புக்குள்ள வருமா?
இது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பையெல்லாம் விமர்சனம் பண்ணி பேசலை அவர்.
ம்
அவர் அதில் இருக்கிற விசாரணையில் இந்த மாதிரி இதெல்லாம் விட்டு போட்டிருக்கு, இவங்களெல்லாம் ஏன் கூப்பிடலன்ற மாதிரி தான் அவர் வைக்கிறார்.
ம்
அது இன்னொன்று அவர் குற்றம் சாட்டுறாரு, SITயை கூட குற்றம் சாட்டல, SIT கூப்பிட்டுருக்கலாமே விசாரணைக்கு தான் சொல்கிறார்.
ம்
ஆனால் அவர்கள் யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சந்தேகங்களை எழுப்புறாரு.
ஸோ அப்போ அரசியல் ரீதியான ஒரு அங்கதான் நகர்த்துறாரு.
அவருக்கு தெரியுங்க, அவர் லிமிட்டு தெரியும்.
இது அரசியலா தான் நகர்த்துறாரு இல்ல?
அவர் ஒரு காவல்துறை அதிகாரி தானே, எது டெஃபர்மேட்டிவ் எது நீதிமன்ற அவமதிப்புலாம் தெரியும்.
ம் ம் ம்
என்ன நீதிபதினா விசாரிச்சாங்க, நீதிமன்றம் தவறான தீர்ப்பை கொடுத்துருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது இது பண்ணால் அது நீதிமன்ற அவமதிப்பு கீழே வரும்.
ம்
நீதிமன்றம் விசாரணை நடத்தி முடிச்சிருச்சு. ஆனால் அந்த விசாரணையில் காவல்துறை மேலே எங்களுக்கு இந்த இந்த விஷயங்கள்ல சந்தேகம் இருக்குன்னு கேட்கறதுல இது என்ன, ஏன் ரிப்போர்ட்டுங்களாம் கேட்கலையா, அது என்ன இது என்ன.
ம்
அதனால் இன்னும் ஒரு படி மேலே போய் நயினார் நாகேந்திரன் நீங்கள் இந்த மிரட்டுறீங்க அரசு வக்கீலை வச்சுக்கிட்டு, அது இதுக்கு மட்டும்தான், இது கிடையாது அப்படின்னு பிரிச்சிடறாரு.
ம் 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 ம்
இன்பதுரை கொடுத்த பாயிண்ட் அது. அதனால் இது வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ அப்பீல் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்பீல் போனால் இவங்கெல்லாம் போக முடியாது, விக்டிம் சார்பாக போவாங்க.
அரசு தரப்புல இல்ல, gnanasekaran தரப்புல.
விக்டிம் சார்பாக போகும்போது Annamalai விஷயங்களை கூட மேற்கோள் காட்டி அந்த ஆதாரத்தையும் வாங்கி இந்தந்த டைமில் பேசியிருக்கிறதாக இவர் வெளியிட்டிருக்கார்.
ம் ம் ஸோ மறு விசாரணைக்கு கூட உத்தரவிடலாம் நீதிமன்றம்.
மறு விசாரணைக்கு இல்லை, மறு விசாரணைக்கு தான் மேல்முறையீடாக போய்
ம் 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 அப்போ அதுக்கும் வாய்ப்பு இருக்கு அந்த.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.